அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுமா.
மூன்றாவது கண்ணுன்னு உண்மையிலே உள்ளதா சாமி?
நான் கூட வெற்றும் வச்சு அடிச்சு பார்த்தம்மா, எங்கன்னா திறக்குதா நீட்ட, எங்கேயும் திறக்க காணாது.
யோகத்தின் மூல பிரமிடு.
இதெல்லாம் அந்த புழு புலிக்குன்னு ஏமாத்தின்னுக்குது. என்கிட்ட அந்தோணி ஜெபராஜன் ஒரு சீடர் இருக்கிறார், கிறிஸ்டின்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு 13 வருஷமாக என்கிட்ட இருக்கிறார்.
ஆ.
அவர் இங்கே வராதன்னு கூட தேத்தி விட்டார். வரலன்னா நான் செத்து போயிடுவேன்றார். அப்படிப்பட்ட நாளைக்கு வருவார் இங்கே. அவருடைய பொண்ணு பாண்டிச்சேரியில் எவனோ மூன்றாவது கண்ணு திறந்து ஆன்மாவை காட்டுறானா.
ஆ.
இதெல்லாம் வந்து ஒரு ஜோக் அடிக்கிற விஷயம்.
ம்.
மூன்றாவது கண்ணு திறந்தா டாக்டர்லாம் ஆப்ரேஷன் பண்ணி மூன்றாவது கண்ணு வச்சு பண்ண. மூன்றாவது கண்ணுனுடைய நிலை என்ன? கடவுள் நிலை இல்லையா?
ஆ.
அப்ப டாக்டர் எல்லாம் மூன்றாவது கண் திறந்துப்பான், ஆப்ரேஷன் பண்றான் அவன். முட்டாள்தனமான பேச்சுக்கள் இதெல்லாம்.
ம்.
அவனுக்கு வந்து இன்னும் அதை பத்தி அறியாம பேசினுங்கிற விஷயம். மூன்றாவது கண்ணுன்றது இந்த மயிரளவு சந்து.
ம்.
ஆனா இந்த உலகமே அதுக்கு தெரியும். அது எங்க இருக்குதுன்னு யார் அறியுறது? அதை அறிஞ்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதை அறிஞ்சவனும் வெளியே சொல்லக்கூடாது. கண்டவங்கிட்ட சொன்னா அவன் தெரிஞ்சிருவான் ஊரெல்லாம்.
ம்.
இல்ல இந்த மூணாவது கண்ணு வெற்றும் வச்சு தட்டிக்கிறதா இது எல்லாம் குழந்தைத்தனமான பேச்சுமா அதெல்லாம்.
கண்டிப்பா. ம். மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாகவே உள்ளது. அது எதனால சாமி?
அப்படி சொல்லி வச்சு இப்ப பொழப்பா நடந்துன்னுக்குதம்மா. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ இது யாருக்கு தேவை, யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும்.
ம்.
எந்த அவன் அந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும், இது எல்லாருக்கும் புரிய வேணாம் அப்படின்னு எழுதி வச்சான்.
ம்.
ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அதை அந்த வழியில போய் சொன்னவனை வச்சு பொழப்பாய் போச்சு. இப்போ இல்ல தொழிலா தானே நத்திங்கிறான், ஒன்றும் தொண்டா செய்யலையே அதை.
ம்.
அப்ப இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தா என்ன கம்பெனிங்க மாதிரி ஆக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது. ஆன்மீகம் ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு. இப்போ அங்கே போனால் பணம் கிடைக்கும், அதில் சேர்ந்தா நல்லது நடக்கும், அப்படி ஆகிப்போச்சு. வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஞானிகள் மறைச்சு வச்சு சரியான விஷயம். என்ன கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் என்ன எல்லாத்தையும் போட்டு நடு ரோட்டில் ஓடிக்கிறீங்க ரகசியத்தில் இல்லைன்ட்டு.
ம்.
உனக்கு தெரியலண்ணா நீ விட்டுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனான். அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எழுத வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
ஏன் எழுதி வைக்கணும்? அவனோட போயிருக்கலாம்ல, எழுதி எதுக்கு வச்சுக்கிறான்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கணும்? எவன் இந்த பாதையில் போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான். ஆனால் அதை தெரிஞ்சவன் 4 பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தொழிலாக மாறி போச்சு. அது அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம். ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம், நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள்.
ம். கண்டிப்பா சாமி.
அதனால சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதுனாங்க.
ம். இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சாமி?
மகான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்போ அவருக்கு வந்து 39 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
இயேசுநாதருக்கு எத்தனை வயசுல முடிஞ்சது?
தெரியலைங்களே.
33 வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
அப்படித்தானே சாமி? அவ்வளோ பெரிய மகான் ஏன் 33 வயசுல சாகணும்? மகானுடைய வேலையை என்ன தெரியுமா? அவன் எப்படி சாகறான்றதுல, அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும். அதான் அவன் வேலை.
ம்.
ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன். அவனுடைய வேலையை இங்க செய்துட்டான்னா திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும். இதுதான் மகானுடைய வேலை. அவன் எப்போ சாவறான் எப்படி சாவறான் இல்லை. வள்ளலார் நினைச்சிருந்தானா ஒரு 1000 வருஷம் உட்காந்துருந்துக்கலாமே, ஏன் 52 வயசுல போயிடணும்?
ம்.
அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்துட்டு போயிடணும். அதான் மகானுக்கு வேலை. அது அவங்களுக்கு வயசே கிடையாது. மனுஷனுக்கு தான் வயசு, மகானுக்கு வயசு கிடையாதுமா.
ம்.
இப்போ வயசுன்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? உடலை வச்சு சொல்றீங்களா உயிரை வச்சு சொல்றீங்களா?
ஆமா. உடலை வச்சு.
அப்ப இந்த உடல் மண்ணுக்கு தானே போக போகுது, இதுல என்ன வயசுக்குது?
ஆ.
மகான்கள் உடலை பத்தி யோசிக்கிறது இல்லை, அவங்க உயிரை பத்தி யோசிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வயசே கிடையாது.
சொல்லுங்க சாமி.
இது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தால் மெய்வருத்த கூலியால்.
ஆமாம்,
அது ஒரு
அது என்னன்னு கேட்குறியா?
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சாமி. அதை சாமி அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு சாமி, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
விதின்னா என்னப்பா? விதி, இப்போ நான் பிறந்துட்டேன். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிரும் இறந்து தான் போகணும். இதானே விதி? இதானே விதி, வேற எதனா இருக்குதா?
இல்லை இல்லை, இதுதான் இதான்.
இதுதான் விதி. பிறந்ததெல்லாம் ஒரு நாள் போய் சேர்ந்துரும்.
ஆமாம்,
இந்த உலகத்தில் நிலையான பொருள், நிலையான உயிர்கள்னு ஒன்று கூட இது வரைக்கும் இறைவன் படைக்கவே இல்லை. அதானே உண்மை?
உண்மைதான் சார்.
இதுக்கு பேர் தான் விதி. பிறந்தா போய் ஆகணும்பா, இதுதான் விதி, முடிச்சிட்டான் இறைவன். ஆனால் மகான்கள் என்ன பண்றாங்க? அவங்களும் நம்மள மாதிரி மனுஷன் மாதிரி தான் பிறந்தாங்க. அவங்களும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்தாங்க. யாருமே வானத்துலேருந்து குதிக்கவே இல்லை. புரியுதுங்களா? நம்மள மாதிரியே தான் வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்களால மட்டும் மரணத்தை எப்படி ஜெயிச்சாங்க? அவங்க யாரும் சாகலையே.
சாமி
அப்ப அதுக்கு காரணம் என்ன?
சாகா கலையை பிடிச்ச, சாகா கலையை பிடிச்ச.
சாகா கலையை பிடிச்சிட்டாங்க. அப்போ தெய்வத்தாலேயே தடுக்க முடியாது யாரோட மரணத்தை. இந்த உயிரோட மரணத்தை தெய்வத்தாலேயே தடுக்க முடியாது. ஆனால் ஒரே ஒருத்தரால ஒரு மனுஷனுடைய மரணத்தையே தடுக்க முடியும். அவர் யாருன்னு சொன்னால் அவங்க தான் குருமார்கள்.
இறைவனாலேயே செய்ய முடியாத அந்த வித்தையை, அந்த ரசவாதத்தை இந்த மண்ணுலகில் மனுஷ மாதிரியே பிறந்து மண்ணுலகில் இருக்கிற எல்லா உயிர்களையும் காப்பாற்றி கரை சேர்க்கிறவங்க யாருன்னா அவங்க தான், குருமார்கள் மட்டும்தான்.
ம்.
அப்போது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.
முயற்சித்தால் கூலி தரும்.
அப்போ உன்னுடைய துன்பத்துக்கும் காரணம் எது? விதிதான்.
விதிதான்.
விதிதான். உன்னுடைய இன்பத்துக்கு காரணம் விதிதான்.
விதி.
விதியை தவிர வேற ஒன்றும் இல்லை. நீ அழுவத்துக்கும் நீ சிரிக்கிறதுக்கு காரணம் உன் தலையில இறைவன் பிரம்மன் எழுதி தான் உன்னை அனுப்பிச்சு விட்டுட்டான்.
ம்.
இப்போ நீ இந்த விதியை நினைச்சிட்டு அழ போறியா, தப்பிச்சு கரை சேர போறியா?
தப்பிச்சு கண்டிப்பா கரை சேரணும் சாமி.
அழுதா விமோச்சனம் இல்லை, தப்பிச்சு கரை சேரணும்னு சொன்னால் அழுத நிறுத்திட்டு உன்னோட முயற்சியை நீ செய்யணும்.
இல்லை. ம்.
ஏன்னா உன்னோட முயற்சியால மட்டும்தான் விதியை வெல்லக்கூடிய வல்லமை உண்டு. ஏன்னா நீ செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் நீ எழுதுற விதியா மாறும்.
ம். உண்மைதான் சார்.
ஏற்கனவே நீ செஞ்சதெல்லாம் இன்னைக்கு விதியா இருக்குதுன்னா, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய தானமும் தவமும் கூட விதியா மாறி என்னை காப்பாற்றி கரை சேர்க்கும்.
ம்.
அப்போ தெய்வத்தாலே முடியாதுன்னு விட்டுறாதப்பா, விட்டுறாத, மனம் கலங்காத.
ம்.
உன்னோட முயற்சியை நீ கைவிடாம போனான்னா தெய்வத்தால முடியாத விஷயமா இருந்தால் கூட நீ செய்யக்கூடிய முயற்சியால பலன் உண்டு. யாராவது சும்மா இருந்து ஞானம் அடைஞ்சிக்கிறாங்களா?
இல்லை சார்.
யாருமே கிடையாது. தேவரா இருந்தாலும் அசுரராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தன்னுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணதுக்கு இந்த பூமியில வந்து தவம் பண்ணி தான் முடிச்சுக்கிறாங்க.
ம்.
அப்ப நாம முடிக்கணும்னா என்ன பண்ணோம்? தவம் செய்தால் மட்டும்தான் இங்கிருந்து தப்பிச்சு கரை சேர முடியும்.
கரை சேரணும்.
தவம் பண்றவங்களுக்கு ஒன்று வரும். என்ன வந்துடும் தெரியுமா? என்ன வரும்?
சரி சார்.
அகம்பாவம் வரும்.
கண்டிப்பா அது.
இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத விஷயமெல்லாம் எனக்கு கொடுத்துட்டான்னு ஒரு ஆணவம் தனக்குள்ளேயே வந்துடும். ஏன்பா வருது அது? ஞானத்தை வழியில போனவங்களுக்கு அப்படி ஒன்று வரலாமா அப்படின்னா அதுவும் வரும். அதுக்கு தான் இறைவன் சொன்னாரு, குருநாதர் சொல்றாரு, எப்பா நீ இறைவன் பக்கத்துல இருக்கிறேன்னு கொஞ்சம் கூட சாதாரணமாக இருந்துட போற. மாயையோட வடிவமும் இறைவனோட வடிவம் தான். இறைவன் எப்படி நீக்கமர நிறைஞ்சிருக்கிறானோ மாயையும் நீக்கமர நிறைஞ்சிருக்குதுன்றத நீ புரிஞ்சுக்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், நீயும் அங்கதான் இருக்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனை மாதிரியே உன் பக்கத்துல மாயையும் சிம்மாசனம் போட்டு உக்காந்து இருக்குது. இறைவன் பக்கத்துல உக்காந்துட்டவனு யாராவது கொஞ்சமாவது சாதாரணமாக நினைச்சிட்டீங்கன்னா இந்த இறைவன்கிட்ட இருந்து அதை மறைச்சி நம்மளை ஞான பாதைக்கு போக விடாம மாயையானது நம்ம காலை பிடிச்சி ரோட்ல கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ இறைவனுடைய பலமானது எதுன்னா மாயை. ஏன்னா இறைவனையும் மறைக்குது. இதனால் வரைக்கும் யாராவது சொல்லாம இந்த பாடங்கள்லாம் தெரிஞ்சுதானா? தெரியாது. யாரோ ஒருத்தர் வந்து காட்டி கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு இப்படி ஒரு பாதகதுன்னே தெரியுது. அப்போ அது வரைக்கும் நம்மளை தெரியாம காப்பாற்றி இருந்தது எது அப்படின்னா அதுதான் மாயை.
அப்போது இப்போ நமக்கு அந்த உண்மை தெரிஞ்சு போகிறோம் இல்லையா? அப்போ இப்போ என்ன நடக்குது? இது வரைக்கும் நமக்கு குறுக்களை இருந்த அந்த மாயை இப்போ விலகி நிற்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம்? எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மனசில் நான் என்ற அந்த அகம்பாவம் வராத பார்த்துக்கணும்.
பார்த்து கண்டிப்பா கண்டிப்பா அது உண்மைதான் சாமி. நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதான் சாமி.
அது வந்ததுன்னு சொன்னால் நம்மளை யாரும் கெடுக்க வேணாம். அதுவே மம்முட்டி எடுத்துக்கும், அதுவே கடபாறை எடுத்துக்கும், அதுவே பள்ளம் தோண்டும், நம்மளை போட்டு மூடிடும்.
ஐயா சொல்லுவார் சாமி. ஐயா சொல்லுவார் சாமி, ஒரு கடத்தெருக்கு போனா ஒரு நாய்க்கு 4 தடவை பிஸ்கட் வாங்கி போட்டா 5வது தடவை வந்து மேலே விழுகும். ஒரு கட்டை எடுத்துக்க வர்ற ஓட்டம்லாம் அடி அடின்னு அந்த நானுன்றது வரும் சாமி. உட்காந்துருது சாமி. தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் என்னை நிம்மதியா இருக்க விடு, நான் நிம்மதியா இருக்கேன், என்னை அதுன்னு சொல்லி என்னை மயக்காத, எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கூடி என்னை விட்டுரு நான் அப்படின்னு ஐயாவோட பாதத்தை பிடிச்சிக்கிறது.
அதுக்கு தான் எல்லா மகானும் ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லுங்க. என்னென்ன, நான் ஒன்றும் இல்லை, இவ்வளோ பெரிய குரு மகான் இவ்வளோ பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிறாங்க, ஆயிரம் ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு நாளும் தன்னை குருன்னு சொன்னதே இல்லை. அவங்க நல்லா தெரியும். இது எதுக்காகனா நாளைக்கு உன்னோட நிலையே உயரும், என்ன கொஞ்சம் திரும்பி பாடுறா, நான் எப்படி அடக்கமாக இருந்தனோ நாளைக்கு நீயும் அடக்கமாக இருந்தனா உனக்கும் ஞானமானது கிட்டும்.
குரு எவ்வளியோ சீடர்களும் அவ்வழியே இருக்கணும் சாமி.
அதுதான் அதுதான்.
அது வாயில சொல்லக்கூடாது, செயல்ல காட்டணும். அது செயலுக்கு உதாரணம் நம்ம தியாக ஐயா.
இங்கே வராதீங்கப்பா, அங்கே போங்கப்பா.
நீங்க தானே சாமி சொன்னீங்க, கடவுளை குருவை காட்டுறாரு, குரு கடவுளை காட்டுறாரு, இதை யார்? அதான் சாமி, நான் எங்களுக்கே கன்ஃபியூஷனா இருக்கு, அது புரியாம தான் நாங்க 2 பேருமே வின்னுன்னு நாங்க சொல்லிட்டோம் சாமி.
சந்தோஷம் சந்தோஷம்.
நான் புரிஞ்சுக்கிட்டேன் சாமி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடி.